Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, நான் இருக்கின்ற இடத்தை மாற்றினாலோ அல்லது இருக்கும் வீட்டின் அமைப்பை மாற்றினாலோ கரு உருவாகுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டின் அமைப்பை மாற்றுவது அல்லது வீட்டை மாற்றுவது இது எதற்கானது, அதற்கான பதிலை தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஒரு சிலர் சொந்த வீட்டில் இருக்கலாம், ஒரு சிலர் வாடகை வீட்டில் இருக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த அறிகுறிகள் தென்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக வீட்டின் அமைப்பை மாற்றலாம் அல்லது வீட்டை விட்டு வேறு வீடாக மாறலாம். விரைவிலேயே நல்ல செய்தி வந்து தேடி வரும். பொதுவாக வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் குட் வைப்ஸு, பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கணும். அப்படி இருப்பதற்கு என்ன பண்ணணும், அது இல்லாமல் ஏன் இருக்குது, அதற்கான காரணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் இருக்கின்ற வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டுக்கு ஏதாவது செலவு வச்சுக்கிட்டே இருக்குது. எப்படி அர்த்தம் எடுத்துக்கொள்வதுனா, எனக்கு வாட்டர் சப்ளையில் இல்லை தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருக்குது பைப்பில், என்ன பண்ணாலும் அது திரும்ப திரும்ப நடந்து கொண்டு இருக்குது. இல்லை வீட்டின் நிலை கதவு தாழ்பால் வந்து சரியாக பூட்ட மாட்டேங்குது, எத்தனை தடவை ரீப்பேர் பண்ணாலும் அந்த வீட்டு தாழ்பாலில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் ஏதேனும் எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமு, நான் இப்போ தான் சிஸ்டர் சரி பண்ணேன், திரும்ப எனக்கு மிக்சி போயிடுச்சு, இல்லை ஜார் போயிடுச்சு, இப்படி ஏதேனும் சிறிய சிறிய தொந்தரவுகள் வந்து அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இரண்டாவது, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா இந்த மாதிரியான தொடர்ந்து நமக்கு இடையூறுகள் ஏற்பட்டால் நாம் என்ன அடுத்து ஒரு நல்ல விஷயம் செய்தாலும் அது தடங்கலாக போய் முற்றிவிடும். அதற்கு என்ன பண்ணணும்? எல்லாருக்குமே ஒவ்வொரு குலசாமி வந்து இருப்பாங்க. குலசாமி வந்து தெரியாதவர்கள் கன்னிமார்களை வந்து குலசாமியாக எடுத்து வழிபடலாம். கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள் ரொம்ப மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். உங்களுக்கு குலதெய்வம் இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு சென்று அந்த இடத்தில் உங்கள் குலதெய்வம் இருக்கின்ற அந்த இடத்தில் ஒரு கைப்பிடி மண்ணை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லா மஞ்சள் துணியில் ஒரு எலும் நல்லா எடுத்துகிட்டு வந்த மண்ணை வைத்து அதன் மேலே எலுமிச்சம்பழம் வைத்து மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் நிலக்கதவு வாசலில் வந்து தொங்க விட்டுருங்க. இந்த க நிலக்கதவு வாசலில் தொங்க விடுறப்ப வீட்டுக்கு உள் பக்கமாக அது தொங்க விடணுமா இல்லை வீட்டுக்கு வெளிப்புறமாக தொங்க விடணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இது நம்ம கெட்டது எதுவும் வீட்டுக்கு அண்டக்கூடாது, இடையூறுகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டிற்கு வெளியே தான் இதை நீங்கள் பண்ணணும். வீட்டிற்கு வெளியே மூட்டை கட்டி இந்த மாதிரி தொங்க விட வேண்டும். இது நீங்கள் பண்ண ஒரு குறிப்பிட்ட ஏழுலேருந்து பத்து நாட்களுக்குள் நீங்களே வீட்டில் மாறுதல்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் நீங்கள் வீட்டு குலசாமி மண் எடுத்து வீட்டில் முன் வைப்பதனால் கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளி இரு வேளைகளிலும் சாம்பிராணி வந்து காட்ட வேண்டும். கண்டிப்பாக குலதெய்வத்தை வந்து வழிபட வேண்டும். குலதெய்வம் இல்லாதவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னிமார்களை வந்து வழிபடலாம். அது மிக மிக இன்னும் உங்களுக்கு பலம் வாய்ந்ததாக அமைந்துவிடும். இதனால் கரு தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம என்ன செய்தாலும் ஒரு இடையூறு லீக் ஆகிக்கிட்டே இருக்குது, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லை மோட்டார் போடுறேன் மோட்டார் ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது, மோட்டாரில் தண்ணி ஏறலை, இந்த மாதிரி தொந்தரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து குறையுது வீட்டில். அப்போ நல்ல சக்தியோடைய தன்மை வந்து குறைந்து கொண்டே வருது. அது குறையாமல் இருப்பதற்காகத்தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் குலசாமி வ இருக்கின்ற ஒரு கைப்பிடி மணல், அதே நேரத்தை எலுமிச்சம்பழம் வைத்து மூட்டை கைப்ப மூட்டை கட்டி வீட்டின் நிலைவாசல் வெளிப்புறம் தொங்க விடுவதன் மூலமாக இவை எல்லாவற்றிலுமிருந்து நீங்கள் விடுபடலாம். இதன் பிறகு நீங்கள் எந்த வேலை செய்தாலும் ஒரு சக்ஸஸ் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்து விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கரு மிக விரைவிலேயே உங்களுக்கு தங்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ள தகவல் தந்தது நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.